ஒரு சொந்த வீடுங்க, ஒரு நல்ல லொக்கேஷனில் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும், பாருங்கள். இது நம்ம பிஏவி சாரல் திருநெல்வேலி தென்காசி ஹைவே ரோட்டில் போட்டிருக்காங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நாம் சொல்லக்கூடிய வீட்டு மனை வருங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடு இந்த வீடு தாங்க. இந்த வீடு புல்லுக்காட்டு வலசையில் இருக்குதுங்க. நல்ல மெயினான லொக்கேஷன். பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் ஜோகோ IT company வருது. 6 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அந்த வீடு வந்து வடக்கு பார்த்து வந்துடுதுங்க. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டினுடைய வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு சொந்த உபயோகத்துக்காக கட்டின வீடு, பர்பஸ்க்காக கட்டினது கிடையாது. அதனால் வீடோட குவாலிட்டி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. தற்சமயம் அவங்க வெளியூரில் செட்டில் ஆகிறதுனால உங்களுக்கு சேல்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த கார்னரில் வந்து அங்கே ஒரு கார் பார்க்கிங் கேட்டு, இங்கே ஒரு சைடு கேட் கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த கார்னர் வரைக்கும் வந்துடுது. சைடு ரூம் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வழிபாதை இருக்குதுங்க. வாங்க நம்ம சைடு கேட் வழியே போவோம். கார் பார்க்கிங் கேட்டு தனியாக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு நல்லா வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. சின்னதாக ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ், வீட்டுக்கு வெளியே வந்த உடனே போர்ட்டிகோவில் ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம கெஸ்ட் யார் வந்தாலும் உட்காந்து பேச வைக்கலாம் இருக்கும். சைடில் ஒரு மாடிப்படி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கம்ப்ளீட்டாக ஆற்று மண்ணில் கட்டினதுங்க. ஆற்று மண்ணில் கட்டினது. மெயினான லொக்கேஷனில் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு நல்ல வீடை வாங்கணும், சொந்த உபயோகத்துக்காக கட்டின வீடை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த வீட்டை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்க்கிங் கேட்டுங்க. உள்ளே பாருங்கள், ஒரு 4-5 தென்னை மரம் நிற்கிது. கார்டனிங் யூஸ் பண்ணிக்கலாம். கார் பார்க்கிங் போக கார்டன் போடுறதுக்கு உங்களுக்கு இடம் இருக்குதுங்க. நல்ல ஒரு வாய்ப்புள்ள ஏரியா. தண்ணி வசதி செழிப்பாக இருக்குங்க அந்த லொக்கேஷனில். சொந்த உபயோகத்துக்கு கட்டின வீடுங்கிறதுனால வீட்டில் வந்து குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சேல்ஸ் பர்பஸ்க்காக கட்டுற வீடும் சொந்த உபயோகத்துக்கான கட்டின வீடுக்கும் உங்களுக்கு வீடை பார்த்த உடனே ஒரு வித்தியாசம் தெரியும். இப்போ நாம் காமிக்கக்கூடிய இந்த வீடு சொந்த உபயோகத்துக்கு உள்ளது. வாங்க உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்ப்போம். சிட் அவுட் ஸ்பேஸ் தாண்டினதுக்கு அப்புறமா உள்ள வீட்டுக்குள்ளே போகிறோம். இதில் சின்னதாக ஒரு ஷூ ரேக் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. இதில் ஒரு அதுக்கப்புறம் உள்ள ஹால் வந்துடுதுங்க. நில கதவு ஜன்னல் எல்லாமே தேக்கிலே பண்ணி கொடுத்துருக்காங்க. தேக்கிலே பண்ணியிருக்காங்க. ஹால் பாருங்கள், இந்த ஸ்பேசியஸான ஹால். காற்றோட்டத்துக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால்டைல்ஸ் மேலே வரைக்கும் வால்டைல்ஸ் பண்ணிட்டாங்க. வால்டைல்ஸ் பண்ணிட்டதுனால நல்ல வீடு பார்க்க லுக்கிங்காக இருக்குது. காற்றோட்டத்துக்கு 4 பந்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துடுதுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான கிச்சனாக வந்துடும். வாங்க மற்ற பெட்ரூம்ஸும் காமிக்கிறேன். நேரில் இந்த வீட்டை வந்து பாருங்கள், கண்டிப்பாக நீங்களே சொல்லுவீங்க. இதுதான் ஹால். நம்ம உள்ளே வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது ஒரு சின்ன ரூமு, கெஸ்ட் ரூமு. அதுக்கப்புறம் ஹாலுங்க. உங்களுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20க்கு 20ங்கிற சைஸில் வந்துடும். இல்லை பெரிய ஹாலு, ஸ்பேசியஸான பெரிய ஹாலு. ஹாலோட ரைட் சைடில் ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. அங்கே பெட்ரூமில் போய் பார்ப்போம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக வந்துடுதுங்க. பெட்ரூம்லுமே உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணிட்டாங்க. லிண்டல் மட்டத்துக்கு உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. பொருட்கள் வைக்கிறதுக்கான ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க.
இப்படி வந்த உடனே ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் இருக்குது. அதுக்கப்புறம் மெயின் கேட்டு, அதுக்கப்புறம் கெஸ்ட் ரூம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா தான் ஹால் வருதுங்க. நல்ல ஒரு பிளானிங் பார்த்து கட்டியிருக்காங்க. கெஸ்ட் ரூமே கன்சிடர் ஒரு பெட்ரூமாக எடுத்துக்கலாம். இது ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. இந்த பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுது. இதுவும் உங்களுக்கு 11க்கு 16ங்க. ரெண்டு பெட்ரூமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் ஆயிருது. கம்ப்ளீட்டாக கிரானைட் ஒர்க்கு, வால் டைல்ஸ் வந்து லிண்டல் மட்டத்துக்கு எல்லா வீடுகள்லையும் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூம்லையும் பண்ணிட்டாங்க. அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. இதுலேயுமே உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு நல்லா 5 அடி 6 அடி மட்டத்துக்கு உங்களுக்கு வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக பண்ணியிருந்தனால பெயிண்டிங் ஒர்க் அப்படின்றது பெருசாக இருக்காது உங்களுக்கு. பாத்ரூமில் உங்களுக்கு வாஷ் பேஷன் வச்சிடுறாங்க. இந்த வீடு நேரில் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க, வேலைகள்லாம் சின்ன சின்ன வேலையோட பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறது உங்களுக்கே தெரியும். அருமையான ஒர்க்கு நடந்திருக்குங்க. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன் வந்திருக்கு. வாங்க கிச்சனை போய் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கிச்சன் பின்வாசல் எல்லாமே இருக்குது. கிச்சன் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுமே கம்ப்ளீட்டாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுமே உங்களுக்கு பெரிய kitchen, kitchen with dining hall வந்துடும். கிச்சனுமே சொல்ல போனால் 11க்கு 16 சைஸ் வந்துடும். கிச்சன் வித் டைனிங் ஹால் வந்துடுது. கிச்சனில் உங்களுக்கு சிமிலி எல்லாம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லா விஷயங்களும் வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு கம்ப்ளீட்டாக பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. இந்த வீடு நம்ம தென்காசி மாவட்டம் ஜோகோ ஐடி கம்பெனிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளாரே வந்துருங்க. அதனால் இந்த வீடை நீங்கள் ஒரு ஜோகோ ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு பக்கத்தில் சுற்றி நிறைய வீடுகள் இருக்கணும், அந்த மாதிரி இடத்துல ஒரு வீடு எடுத்து இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா தாராளமாக அந்த வீட்டை நீங்கள் ஆஃபர் பண்ணலாம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 50 லேக்ஸ் வரைக்கும் பேங்க் லோன் கிடைக்குங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஸ்டாஃப் உங்களுக்கு இந்த வீடை காமிக்கிறதுக்கான ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டி Quick Propertie app சார்பாக நீங்கள் வர்றீங்க அப்படின்னா வீடு பார்க்குறதுக்கு உங்களுக்கு முடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு கமிஷன் எதுவுமே கிடையாதுங்க. ப்ராசஸிங் ஃபீஸ்னு ஒரு சின்ன அமௌண்ட் மட்டும் வச்சுருக்கோம். அதுவும் மெம்பர்ஷிப் ஃபீஸ் தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ உங்கள் நண்பரிடத்துல இந்த ப்ராப்பர்ட்டியை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. குயிக் ப்ராப்பர்ட்டின்னு சர்ச் பண்ணுங்கள், நம்மளோட ஆப் வரும். நம்மளோட வெப்சைட் அவைலபிளாக இருக்குது. தாராளமாக போயிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷன்ஸ் இருக்க ப்ராப்பர்ட்டியை சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம்.